Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா Peranbum perumkovamum. இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவபிரகாஷ். அப்புறம் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இசைஞானி இளையராஜா. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தோம்னா கேஸ்ட்டுங்க, ஜாதியை வச்சுதான் இந்த படம் எடுத்திருக்காங்க. என்னன்னா ஜாதி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த படத்துல கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமான முறையில காட்டியிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். அப்படி என்ன கதை அப்படின்னா, வழக்கம் போல தாங்க ஹீரோவோட ஒய்ஃபை வந்து ஜாதி பார்த்து கொன்றுறாங்க. அதுக்கு வந்து அவங்க அம்மாவும் உறுதுணையா இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அதுக்கு ஹீரோ எடுக்கிற ரிவெஞ்ச், அதுதான் இந்த கதை. ஓகே, இப்போ இந்த படத்தை பத்தி நம்ம டீட்டெயில்ஸா பார்ப்போம். ஆனா இந்த படத்துல என்ன வித்தியாசமா பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆமாங்க கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்படி என்னன்னா, வழக்கம் போல எல்லாருமே ஜாதி ஒழிப்பு அப்படின்ட்டு நிறைய படங்கள் எடுப்பாங்க. ஆனா இந்த படத்துல டைரக்டர் வந்து அவரோட அந்த வித்தியாசமான முறைய ரொம்பவே கையாண்டிருக்காருன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும், அதாவது இன்டர்வல் வரைக்கும் படம் வந்து என்ன சொல்ல வருது, எதுக்கு இப்படி நடக்குது, எல்லாருக்குமே ஹீரோ மேலதான் டவுட்டா இருக்கு. ஆனா ஹீரோவும் வந்து சிம்பிளா ஒத்துக்கிறாரு, ஆமா நான் தான் அப்படின்னு. ஹீரோ வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அவர் தான் அந்த ஒரு குழந்தைய காணோம், நீங்க தான் கடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் விசாரிப்பாங்க. அந்த இடத்துல வச்சு ஆமா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டோரி ஒன்று சொல்றாரு. அதுக்கடுத்து அந்த கேஸை பெரிய லெவல்ல கொண்டு போக கொண்டு போக ஹீரோ வந்து எங்கெங்க பேசணுமோ அங்கங்க பேசி சின்ன சின்ன இடத்துல அவரோட திறமைகள், அந்த ரைட்டர்ஸ் அந்த இடத்துல நம்ம பாராட்டலாம். அந்த டயலாக்ஸ், அந்த ஸ்கிரீன் பிளே எல்லாமே இருக்கட்டும், அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே ஜாதியை பற்றி படம் எடுத்ததுனாலே கொஞ்சம் போரிங்காக தான் போகும். ஆனால் இந்த படத்தில் எல்லாருமே அந்த ஃப்ளாஷ்பேக் சீன்ஸுக்கு தான் வெயிட்டிங் அப்படிங்கிறத புரிய வைக்குது. எப்படா ஃப்ளாஷ்பேக் சீன் வரும், அப்படி என்னதான் நடந்துச்சு ஹீரோக்கு, அதை கொஞ்சம் காட்டுங்களேன் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ண வைக்குது. அப்புறமா நம்ம எதிர்பார்த்த அந்த ஃபிளாஷ்பேக் சீன் வருது. வந்ததுக்கு அப்புறம் ஸ்டார்டிங்லேயே என்னடா அது இப்படிலாம் உண்மையிலேயே நடக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு கொலை மாதிரி காட்டுறாங்க. அதாவது வழக்கம் போல தாங்க, ஜாதி விட்டு ஜாதி, அவங்க லவ் பண்ணியிருக்காங்க. அந்த பையனை வந்து எரிச்சிருவாங்க, பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருவாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து புதுசா ஏதோ பூச்சி மருந்தை வந்து காது வழியா ஊற்றி விட்டுருவாங்க. அப்படி பண்ணா அவங்க வந்து இறந்து போவாங்களாம். ஆனா அந்த பொண்ணுக்கு என்ன ஆகும், அது வந்து இறக்காது, உயிர் இருக்கு அப்படின்னு அப்படின்னா பைத்தியமாக்கி சுத்தட்டும் அப்படின்னு விட்டுறாங்க. அது பாருங்க, இந்த வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அது வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியுது. டாக்டர்ஸை மிஞ்சி இருப்பாங்க போல. அது எதுக்கு சொல்றேன்னா, படத்துல இந்த மாதிரிலாம் காட்டியிருந்தாங்க. நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரி விஷயம் புதுசா இருக்கலாம்.
நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்படி ஒரு சீன்ல வந்து அந்த இதை ஆரம்பிக்கிறாங்க ஃப்ளாஷ்பேக்கை. அதுக்கடுத்து நம்ம ஹீரோவோட ஃப்ளாஷ்பேக் அந்த சீன்ஸ் வருது. அவருக்கு என்னாச்சு அப்படின்ட்டு அவரோட காலேஜ் லைஃபு, அவரோட லவ் ஸ்டார்ட் ஆகுற சீன்ல இருந்து அவர் மேரேஜ் பண்ணி அவங்க வீட்டில் வச்சு அந்த பொண்ணு கர்ப்பமாகி அதுக்கப்புறம் அந்த கேஸ்ட் பார்த்து அந்த பொண்ணை அவங்க அம்மாவே கொலை பண்ணுற மாதிரி அங்கேருந்து தப்பிச்சு போய் ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு காட்டுக்குள்ளே வச்சு அவங்கள எரிச்சு விட்டுறாங்க. அந்த எரிக்கிறதுல பாருங்க, அந்த இடத்துல டைரக்டர் மனசை உருகிற மாதிரி குழந்தை பிறந்து அதை கையில் வச்சிருந்து அப்படியே ரெண்டு பேரும் இறந்து போகிற மாதிரி ஒரு ஷாட் வச்சிடுறாரு. உண்மையிலே படம் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாகவும் அது இதுன்னு ரொம்ப இழுத்து நல்லா கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சு ஹீரோயின் சாகலை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் நம்மளால ஏற்றுக்க தான் முடியுது. இந்த மாதிரிங்க சீன் பை சீன் சரி, இன்டர்வலுக்கு முன்னாடியும் சரி, இன்டர்வலுக்கு அப்புறமும் சரி. இதில் ஹீரோவா பண்ணியிருந்த விஜித் பச்சன் ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் ரோல் பண்ணியிருக்காரு. அவர் தான் ஹீரோ. அதாவது நம்ம கற்றது தமிழில் நம்ம ஜீவாவை பார்த்துருப்போம். அதே மாதிரி இவரும் அந்த ஆக்டிங் இந்த கேரக்டருக்கு இப்படி தான், நேச்சுரலாக அப்படி தான், சிரிச்சா அப்படி தான் இருக்கும், சிரிச்ச மாதிரியே இருக்காது, அழுதாலும் அப்படி தான், அழுத மாதிரியே இருக்காது, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்புறம் இந்த படத்துக்கு சினிமோட்டோகிராஃப் ரொம்ப முக்கியம் இல்லை, ரொம்ப அருமையாகவே எல்லா சீனையுமே காட்டியிருக்காரு. டே ஷாட்ஸில் பகலில் எடுக்கிற ஷூட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரி இருந்தது, ஆனால் அருமையாக இருந்துச்சு. ஆனால் நைட் ஷாட்ஸ் பண்ணியிருக்காரு பாருங்க, வேற லெவலில் சினிமாட்டோகிராஃப் பண்ணியிருக்காரு. நைட் ஷாட்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த இதில் சினிமாட்டோகிராஃபரை கண்டிப்பாக பாராட்டலாம். இதுதாங்க இந்த படத்தோட சிம்பிள் கதை. ஆனால் ஜாதியை எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான முறையில் ஒன்று பண்ணியிருக்காரு டைரக்டர். ஆனால் அதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்கலாம், ஏற்றுக்க முடியாது. ஏடா இப்படி பண்ணால் எல்லாருமே அப்படி பண்ணால் எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் கொண்டு போய் படத்தை நல்லபடியாக எடுத்துட்டார். கரெக்டாக பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கே அந்த ட்விஸ்ட் என்னன்னு உங்களுக்கே ட்விஸ்ட்டாக இருக்கும். இதோட நான் அடுத்த ரிவ்யூவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.